பேசன்ல போட்டுன்னு வா, கட் பண்ண பூவை, அதான் ஈஸியா இருக்கும் கொடுக்க. மாமி மைதிலி மேம், மாமா இல்ல, மாமா இல்ல, வர தேங்காய் நமக்கு வைக்கிறா.
ஏய் ரகு,
கீதா கீதா.
எல்லாருக்கும் புஷ்பம் கொடுத்துட்டேலாமா? ஆ, கொடு.
அதுக்கு சொல்லல, இப்பயிலேருந்து உடைக்க ஆரம்பிச்சாதான் கரெக்டா இருக்கும்.
உடைக்கணும்னா அதுக்கும் கேட்கறேன், கூப்பிடுவேன்.
உங்களை உடைக்கணும்னா நான் உடைச்சு தரேன், அதுக்காக கேட்டேன். ஓகே,
அதனால நீங்க இதை ஆரம்பிச்சுன்னா சொல்லுங்க,
ரைட் ரைட்.
வெட்ட வேண்டாங்கிறதா?
மூணு தடவை
மூடி மாறாம இருக்கணும்னா அது ரைட்டு. நான் கையில கொடுக்குறேன், கொண்டு வந்து பண்ணு பட்டு பட்டுன்னு வச்சு கொடுங்க.
நீங்க 4 பேரும் நிக்காட்டிக்கோங்க, அப்படியே பாஸ் பண்ணுங்க, அவ்வளவுதான் முடிஞ்சுது.
கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வாங்க. நான் பண்ணுங்க
மனுஷா இருக்கா எல்லாரும் தட்டுல வச்சு
ஆரம்பிக்கணும், ஆரம்பிச்சிருவோம்.
கையில ரெண்டு உதிரணி தீர்த்தம் விட்டுண்டு ரெண்டு கையும் தொடச்சுக்கோங்க.
இந்த அக்ஷதையை ரெண்டு விரல்ல எடுத்துக்கணும். ரெண்டு அக்ஷ கூட்டிக்கணும். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே.
எல்லாம் வந்துருத்தாம்மா உனக்கு? வரலன்னா கூப்பிடு.
இடது கைக்கு மேலே வலது கையை சங்கல்பம் பண்ற மாதிரி வச்சுக்கோங்க. கையை மூடிக்கணும். மம உபாத்த வலது தொடங்க சமஸ்த துரிதக்ஷய துவாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ லக்ஷ்மீபதேஹ அங்கிரியுகம் ஸ்மராமி. கரிஷ்யமானஸ்ய கர்மணஃ நிர்விக்னேன பரிசமாப்த்யர்த்தம் ஆதௌ மகாகணபதி பூஜாம் கரிஷ்யே. ஆதௌ மகாகணபதி பூஜாம் கரிஷ்யே. கையில் இருக்கிற அக்ஷதையை வடக்கால பக்கம், வலது பக்கம் கீழே பக்கம், வடக்கால பக்கம் போகணும். லேசாக ஜலத்தை தொட்டு கை தொடச்சிக்கோங்க. இப்போ அந்த மஞ்சள் பிள்ளையார் மேலே ஒரு அரை உதிரணி தீர்த்தம் விட்டு நல்லா பிள்ளையாரை பிடிச்சிக்கோங்க. பிள்ளையாருக்கு பூஜை பண்ணுற போது ரெண்டு ரெண்டு அக்ஷதையாக போடணும், சரியா? ரெண்டு அக்ஷதையை மட்டும் கையில் எடுத்துக்கோங்க. அகஜானன பத்மார்க்கம் கஜானனம் அகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. ரெண்டு அக்ஷதை எடுத்து பிள்ளையார் மேலே, இனிமேல் வரப்போகிறது பூரா பிள்ளையாருக்கு தான் பூஜை, சரியா? அஸ்மின்னு ஹரித்ராபிம்பே சுமுகம் மகாகணபதிம் பிள்ளையார் மேலே போடுங்க. தியாயாமி மகாகணபதிம் ஆவாஹயாமி. மகாகணபதயே நமஹ.
ஆசனம் சமர்ப்பயாமி. அந்த அக்ஷதையை கீழே வச்சுட்டு உத்ரணியை கையில் எடுத்துக்கோங்க. வலது கையில் ஸ்பூன் மாதிரி உத்ரணியை உபயோகப்படுத்தணும். பக்கத்தில் இருக்கிற கிண்ணத்தில் தீர்த்தம் 3 டாட் விடணும். மகாகணபதே நமஹ. பாதயோஹோ பாத்யம் சமர்ப்பயாமி. அர்க்யம் சமர்ப்பயாமி. ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. மதுபர்க்கம் சமர்ப்பயாமி. உத்ரணியில் தீர்த்தம் எடுத்துட்டு கொஞ்சம் உதிரி புஷ்பத்தினால ஒரு புஷ்பத்தை ஜலத்தில் நினச்சி பிள்ளையாருக்கு புரோக்ஷணம் பண்ணுங்க. மகாகணபதே நமஹ. சுத்தோதக ஸ்நானம் சமர்ப்பயாமி. இந்த புஷ்பத்தை பிள்ளையார் மேலேயே போட்டுட்டு உத்ரணியில் தீர்த்தம் எடுத்துன்னு அந்த கிண்ணத்தில் விடுங்க. ஸ்நானானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. முன்னாடி மாதிரி 2 விரல்ல அக்ஷதை எடுத்துங்க. மகாகணபதே நமஹ. வஸ்திரார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. உபவீதார்த்தம் அக்ஷதான்.